சிறந்த களிமண்ணால் செய்யப்பட்ட தெரக்கோட்டா நகைகள் வாங்க
சிறந்த இடம் சிந்தனை ஆர்ட் ஆர்கேட் மணப்பாறை.
இந்த ஆபரண நகையை பயன்படுத்துவதால் அதனால் வரும் உடல் நோய், கோபம் மேலும் உடல் உள்ளுறுப்புகளின் சீரான வளர்ச்சி, புத்துணர்ச்சி இவை அனைத்திற்குமான மாற்றம் உங்களுக்கும் வேண்டுமா?
உடல் சூடு, மன அழுத்தம் ஆகியவை குறையும். உடல் குளிர்ச்சி ஆகியவை அதிகரிக்கும். களிமண்ணாலான தெரக்கோட்டா நகையை அணிந்து மகிழுங்கள்.
சிந்தனை ஆர்ட் ஆர்கேட் மணப்பாறை.
தொடர்புக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
என்ன செய்ய போறோம்?
நாம ஏது செய்ய போறோம்?
கையில காசு இருக்கு,
கட்டி வச்ச வீடும் இருக்கு,
காரு கூட முன்னாடி நிக்குது மகனே. நம்ம
கழனி வயல் எங்கே போச்சு மகனே? நம்ம கழனி வயல் எங்கே போச்சு மகனே?
ஆத்துல நீரும் இல்ல, குளத்துல சேரும் இல்ல, ஆழ்துளை கிணறு எல்லாம் வற்றி போனது.
ஆடு மாடு கோழி கூட பிச்சை கேக்குது தண்ணிக்கு.
தண்ணிக்கு
ஆடு மாடு கோழி கூட பிச்சை கேக்குது. ஆத்துல நீரும் இல்ல, குளத்துல சேரும் இல்ல, ஆழ்துளை கிணறு எல்லாம் வற்றி போனது. ஆடு மாடு கோழி கூட பிச்சை கேக்குது தண்ணிக்கு. ஆடு மாடு கோழி கூட பிச்சை கேக்குது.
ஆடியில காத்தடிக்கும், ஐப்பசியில் மழை பெய்யும், கார்த்திகையில் பனி வீசும் காலம் போனது.
பனிரெண்டு மாசமும் இங்கே வெயிலு காயுது தண்ணிக்கு.
தண்ணிக்கு
பனிரெண்டு மாசமும் இங்கே வெயிலு காயுது. ஆத்தில காத்தடிக்கும், ஐப்பசியில் மழை பெய்யும், கார்த்திகையில் பனி வீசும் காலம் போனது.
ஆடியில காத்தடிக்கும், ஐப்பசியில் பனிரெண்டு
பனிரெண்டு மாசமும் இங்கே வெயிலு காயுது தண்ணிக்கு. பனிரெண்டு மாசமும் இங்கே வெயிலு காயுது.
பட்டு போன மரம் இருக்கு,
பாறை போல நிலம் இருக்கு, பச்சை இலை மரங்கள் எல்லாம் எங்கே போனது? சிட்டரும்பும் சிட்டுக்குருவியும் காணலானது. இங்கே சிட்டரும்பும் சிட்டுக்குருவியும் காணலானது. பட்டு போன மரம் இருக்கு, பாறை போல நிலம் இருக்கு, பச்சை இலை மரங்கள் எல்லாம் எங்கே போனது? சிட்டரும்பும் சிட்டுக்குருவியும் காணலானது. இங்கே சிட்டரும்பும் சிட்டுக்குருவியும் காணலானது.
என்ன செய்ய போறோம்?
நாம ஏது செய்ய போறோம்? என்ன செய்ய போறோம்? நாம ஏது செய்ய போறோம்? கையில காசு இருக்கு, கட்டி வச்ச வீடும் இருக்கு, காரும் கூட முன்னாடி நிக்கிது மகனே. நம்ம கழனி வயல் எங்கே போச்சு மகனே? காரும் கூட முன்னாடி நிக்கிது மகனே. நம்ம கழனி வயல் எங்கே போச்சு மகனே? நம்ம கழனி வயல் எங்கே போச்சு மகனே? நம்ம கழனி வயல் எங்கே போச்சு மகனே?